வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/6/2025 Dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதேமாதிரி நேற்று கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து 6 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு போர்டுமே வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங்கு. நம்ம 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து நமக்கு பர்டிகுலராக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது நம்ம வந்து அழகாக கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அதுதான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 8ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி 42, அதாவது 420 78 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான மெத்தடு. அதே மெத்தடெலாம் நமக்கு கொடுத்தோம். ஏன்னா வந்து திரும்ப அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்தாங்க. அதே சேம் மெத்தடை பொறுத்த இன்றைக்கி காலையில் கொடுத்தது 92 546. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ கொடுத்தாலுமே ரெண்டு போர்டு அழகாக நிச்சயமாக நமக்கு வரும், வராமல் போகாது. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு போர்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லா ட்ராவலையும் நமக்கு மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி 6 மணி ஷோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரப்போகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் 14, சி போர்டில் 33. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 34, சி போர்டில் 29. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 8, சி போர்டில் 10. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 37, பி போர்டில் 2, சி போர்டில் 2. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 5. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 3, சி போர்டில் உங்களுக்கு 1. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, சி போர்டில் 0 தான். அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 4, சி போர்டில் 0. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டில் 47. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 19, சி போர்டில் 7. இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளான வரக்கான வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 6 மணி ஷோவுக்கு நமக்கு வரக்கூடிய நம்பர்னால் எனக்கு வந்து ஏ போர்டு ரெண்டாம் நம்பரு கொஞ்சம் டக்குன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5க்கு 2ங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பரு ஸ்பெசிஃபிக்காக இந்த ட்ராவில் மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து 7 5 2 தான் வரணும். அப்படி பார்த்தாலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இப்படி வயசு போர்டு வைஸாக பார்த்தாலுமே உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும் தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்காக தான் காமிக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன்னா ரெண்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கு. பட் பெண்டிங் நம்பரை தாண்டி நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 5 விட சின்ன நம்பர் எது ஆடுவாங்கன்னா உங்களுக்கு 8 ஆடணும். அதாவது 18 நாளாக இருக்க ரெண்டாம் நம்பர் ஆடணும். இல்லைன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்கிற அந்த 3ஆம் நம்பர் ஆடணும். இந்த ரெண்டு நம்பருக்குமான பெஸ்ட்டு சாய்ஸு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். 2 3ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு ஆடக்கூடிய நம்பரில் 755 546க்கு மேக்ஸிமம் ஆடினா 2 3ங்கிற நம்பர் கட்டாயம் ஆழத்தில் வரணும். இதை வேறு தாண்டி வராது. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா 4ஆம் நம்பருக்கும் நமக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 4ஆம் நம்பருக்கும் நமக்கு 6ஆம் நம்பருக்கும் நமக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்போ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவில் மிக அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி ஏதாவது நீங்கள் டபுள்ஸில் ஏதாவது உங்களுக்கு ஆல் போர்டில் வேணும்னா 2ஆம் நம்பர் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் 2ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 18 34 29 பார்த்தாலுமே நமக்கு கட்டாயமாக 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5 4 6 தானே, 5 4 6க்கு 2 தான் மேட்ச் ஆகும். அப்போ நமக்கு இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறது 5ஆம் நம்பர். ஏன் 5ஆம் நம்பர் 4க்கு 5 வருமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு. ஏன்னா வச்ச நம்பர் கூட மேபி இப்போ வச்சு ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம 6ஆம் நம்பர் பக்கா நம்பர் 4க்கு 6 அதே மெத்தடு கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பரில் என்ன 2 நம்பர் உள்ள சாட்சி நிற்கிது இல்லையா? பட் அதே மாதிரி 3 நம்பருமே நம்ம உள்ளே வச்சு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது 100% மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு வருதான்றதையும் நீங்கள் மெயினாக பார்த்துங்க. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்ன 258 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது இல்லைன்னா 59, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் எதுன்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். 6ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி காமிக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி இருக்குது, அதனால அதை கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 8 மணி ஷோ எடுத்திங்கன்னா 8 மணிக்கு நமக்கு கிடச்ச நம்பர் வந்து 81 546. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 01 767 இல்லையா? இதை தான் நமக்கு காமனாக கொண்டு வந்திருக்கோம். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா எப்படி வரக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக கிடச்ச நம்பர் வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து விழுந்து இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான நம்ம ஒரு சில நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் தான் எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 7க்கு 3, அதே மாதிரி 7க்கு 7 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டு தான். எப்படி சொல்கிறேன்னா ஏ போர்டு 3, ஏ போர்டுக்கு 3 7 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா 7ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகணும். இன்றைக்கி 6ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க இல்லையா, 6ஆம் நம்பருக்கு அதிகமாக ஆடனா 9ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இருக்குது, 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு, சரிங்களா? ஆனால் இருந்தாலும் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் வந்து அதே மாதிரி போர்டு செட் பண்ணுவாங்க. செட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி செட் பண்ணாங்கன்னா எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, கண்டிப்பாக அது ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. 7க்கு 7 திரும்ப வச்சு ஆடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையும் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா 6க்கு 9 அப்படின்னு வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இந்த ட்ரா மேட்ச் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா மேலே கொடுத்தாங்களே 6க்கு 4 4க்கு 6 அதே நம்பரை திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வரும். அதாவது 39 74 இந்த ரெண்டு நம்பருக்குமான பெஸ்ட் சாய்ஸ் ஏபியில் நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அது போக நம்ம என்ன நினைக்கிறோன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. ஏன் ரெண்டாம் நம்பர்னா ரெண்டாம் நம்பர் தான் அதிகபட்சமாக இருக்கிறது. இன்றைக்கி இந்த ட்ராவில் அதிகமாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் மட்டும் கிடையாது, அந்த ட்ராவுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரும் ரெண்டாம் நம்பர் சைஸாக தான் இருக்குது. அப்போ அது ரெண்டாம் நம்பர் சாய்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக அதை பேஸை வச்சு தான் ஆடுவாங்க. அதாவது 392ங்கிற மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. அது இல்லைன்னா உங்களுக்கு 742 அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 742க்கான வாய்ப்புகளும் பாசிபிலிட்டிஸ்களும் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு 392, அதே மாதிரி 745, சரிங்களா? இது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எதுக்காக அப்படி கொடுக்குறேன்னா இதில் ரெண்டு நம்பர் சைஸ் 7 6 7 1, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர்னால் 5 4 6ங்கிற நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்குமான பெஸ்ட் சாய்ஸாக தான் நம்ம இதை கொடுக்குறோம், சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. 765க்கும் நமக்கு மேட்ச் ஆகணும், 546க்கும் மேட்ச் ஆகணும். இதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் இந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு இதில் வந்து 3ஆம் நம்பருக்கு பெஸ்ட் சாய்ஸ், 9ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும் ஆட்டத்தில். ஏன்னா 2ஆம் நம்பருக்குலாம் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்க இதில், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே 39 25 இதுக்குள்ளே கண்டிப்பாக ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.